அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதன்கிழமை தினத்தன்று திருவோணம் ப்ளஸ் அஷ்டமி தினம். இந்த நாளன்று ஒரு ஏலக்காய் வைத்து நம்ம இந்த பிரார்த்தனை பண்ணோம் அப்படின்னா இந்த மந்திரத்தை சொல்லி நமக்கு வேண்டிய வரம் கிடைக்கும், பணம் பிரச்சனை தீரும், முக்கியமாக நமக்கு நல்ல ஒரு வசதி வாய்ப்புகள் கிடைக்கும், பணம் புழக்கம் அதிகரிக்கும். என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, இன்று மாலை ஆறு மணிக்கு மேலே மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் பொதுவாக குத்து விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுவீங்களே, நீங்கள் ஏற்றிட்டு நீங்கள் வந்து என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் கையில் எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் உள்ளங்கைக்குள்ளே எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வைத்துட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். ஓம் அஷ்டலக்ஷ்மியே நமக, ஓம் அஷ்டலக்ஷ்மியே நமக அப்படிங்கிறத எட்டு முறை சொல்லுங்கள். எட்டு முறை சொல்லிட்டு அந்த ஏலக்காய் எடுத்து ஒரு பச்சை நிற துணிலையோ அல்லது சிவப்பு நிற துணிலையோ வச்சிடுங்க. அதை அப்படியே எடுத்து நீங்கள் பணம் வைக்கிற பாக்ஸ் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதில் அப்படியே வச்சுருங்க. அந்த ஏலக்காய் வந்து பணம் வைக்கிற இடத்துல நீங்கள் வைக்கும்போது உங்களுக்கு வந்து அஷ்டலக்ஷ்மியோட அருள் பரிபூர்ணமாக இருக்கும். இப்போ பச்சை நிற சிவப்பு நிற துணி உங்ககிட்ட அப்போதைக்கு இல்லை அப்படின்னா அந்த ஏலக்காவை உங்கள் உள்ளங்கைக்குள்ளே வைத்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு லக்ஷ்மி தாயார் படத்திற்கு முன்னாடி ஒரு சின்ன தாம்பூலத்தட்டில் வச்சு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த ஏலக்காயை எடுத்து நீங்கள் பணம் வைக்கிற பாக்ஸ்குள்ளேயோ அல்லது பர்ஸ்குள்ளேயோ நீங்கள் வச்சுருங்க. உங்களுக்கு வந்து பணம் வந்து வசியமாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கோங்க. அந்த டம்ளர் தண்ணீரில் எட்டு கல்லுப்பு நீங்கள் எடுத்துக்கோங்க. கல்லுப்பு தான் வேணும். ஒவ்வொரு கல்லுப்பாக நீங்கள் எட்டு கல்லுப்பு எடுத்து கொஞ்சமாக நமக்கு மஞ்சள் தூள் போதும், அதை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க போதும். எடுத்துகிட்டு ஓம் அஷ்டலக்ஷ்மி நமக, ஓம் அஷ்டலக்ஷ்மி நமகங்கிற மந்திரத்தை சொல்லிகிட்டே நீங்கள் எட்டு கல்லுப்பு அந்த தண்ணீரில் போட்டுருங்க. போட்டுட்டு அது கூட சேர்ந்து கொஞ்சம் மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு மல்லிகைப்பூ அல்லது நீங்கள் வந்து துளசி இலை எடுத்துக்கணும். மல்லிகைப்பூ அல்லது துளசி இலை, நீங்கள் மல்லிகைப்பூ கூட இல்லாட்டினா பரவாயில்ல, துளசி இலை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு ஒரு எட்டு துளசி இலை எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த நீரில் வந்து அந்த துளசி இலையை வச்சுருங்க. வைத்துட்டு மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்னாடி இந்த தண்ணீரை வந்து வச்சுருங்க. இரவு முழுவதும் இருக்கட்டும். வியாழக்கிழமை காலையில் தான் அந்த தண்ணீர் கால்படாத இடத்துல விடணும். அதுவரை அந்த நீர் வந்து பூஜை அறையில இருக்கணும். ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்து நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயமாக சூப்பரான பலன் இது கிடைக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிற நெகட்டிவிட்டிஸ் அனைத்துமே வந்து விலகிடும். நமக்கு நல்ல பண வரவுக்கு தடங்கள்லாம் விலக்கி வைக்கும். நல்ல பண வரவு வர ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து இதை செய்து பாருங்கள். அப்புறம் உங்களுக்கு இதில் நல்ல ஒரு மிராக்கள் தோன்றும். நீங்களே தொடர்ந்து செய்ய ஆரம்பிப்பீங்க. அஷ்டமி பார்த்தீங்கன்னா அஷ்டலக்ஷ்மிக்கு உரிய நாள் தான் அஷ்டமி. இந்த அஷ்டமி தினத்தன்று நம்ம வந்து மன அமைதியுடனும் மற்றும் முழு நம்பிக்கையுடன் நம்ம வந்து மகாலட்சுமி தாயார்ட்ட நம்ம வந்து வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அவ்வளோ சக்திகள் நமக்கு கிடைக்கும்.
என்னென்ன வேண்டுதல் இருக்கோ அத்தனை வேண்டுதலும் நமக்கு நிறைவேறும். மிக மிக நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இந்த எளிமையான ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்கள். வழிபாடு அப்படிங்கிறப்ப நீங்கள் ஒரு விளக்கேற்றி வைத்து உங்களால் முடிந்தது நைவேத்தியம் பண்ணி வழிபாடு செய்து கொள்ளலாம். பரிகாரப்போ நம்ம வந்து பரிகாரம் மட்டும் தாராளமாக செய்யலாம். செய்து நீங்கள் வழிபாடு செய்து பாருங்கள், வாழ்க்கை அமோகமாக மாறும். நீங்கள் நினை நினச்சது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். இப்போ வந்து ஒரே ஒரு ஏலக்காய் தானே, இதை வைத்து நமக்கு பணம் வருமானம்னு கேட்காதீங்க. அது லக்ஷ்மி தாயாரோட வாசம் செய்கின்ற பொருள் மற்றும் அதற்காக தான் அந்த மந்திரமும் சொல்லப்பட்டிருக்கு. அஷ்டலட்சுமி நமக்கு சொல்லும்போது அந்த ஏலக்காய் ஃபுல்லாக அந்த மந்திரத்தை வந்து உள்வாங்கிக்கும். அந்த மந்திரம் வந்து நமக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம். அஷ்டலட்சுமி நம்ம இல்லத்தில் வந்து குடியிருக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம் தான். இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னாலே போதும், சகல சௌபாக்கியமும் நம்ம இல்லத்தில் இருக்கும், நமக்கும் இருக்கும். ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இந்த வழிபாடையும் இந்த பரிகாரத்தையும் நீங்கள் செய்து பாருங்கள். அஷ்டமி என்று பார்த்தீங்கன்னா கால பைரவரையும் வழிபாடு செய்யலாம். கால பைரவர்கிட்ட தான் போய் லக்ஷ்மி வந்து சக்தி வாங்கிட்டு வருவாங்க அப்படிங்கிறது கதையில் சொல்லப்பட்டிருக்குது. அதனால் இந்த நாள் என்று மகாலட்சுமிக்கும் உரிய தினம் அப்படிங்கிறத நீங்கள் மறக்காதீங்க. அது வளர்பிறை அஷ்டமி ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய நாள். இந்த நாள் என்று மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யும்போது நம்ம இல்லத்தில் வந்து அஷ்டலட்சுமி கடாட்சம் நம்ம இல்லத்தில் நிறைவாக கிடைக்கும். அதற்காக தான் இந்த தினம் ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்குது. இந்த தினத்தை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. புதன்கிழமை தினத்தன்று அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஆறு மணிக்கு மேலே இதை நீங்கள் வழிபாடு செய்தோ அல்லது பரிகாரமோ செய்து பாருங்கள். ரொம்ப நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.